ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக, அதாவது டீ காஃபிலாம் நீங்கள் குடிக்கிறவங்களா இருந்ததுன்னா ரெகுலராக அந்த ஹேபிட்டுக்கு பதிலாக இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த்துமே ரொம்ப நல்லாயிருக்கும், பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இதை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிலில் வந்துட்டு வாட வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வந்துட்டு ஆட் பண்ணுவோம். இதை வந்துட்டு கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சமாக நம்ம வறுக்க வறுத்தெடுக்கணும். அந்த க க ஆக்சுவலாக கருப்பு உளுந்து தான் எப்போவுமே ஹெல்த். நம்ம வந்துட்டு உளுந்துமே இட்லிக்கு போடும்போது ஒயிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த மேலில் உள்ள ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறோம். பட் அந்த ஸ்கின்னில் தான் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்டுமே இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த டைமில் இது கூட கொஞ்சம் அரிசி வந்து ஆட் பண்ணுறோம். நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அரிசியை தான் நான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அதாவது ஆக்சுவலாக இந்த கிண்ணத்தில் இந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் ஆக்சுவலாக கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சரிசி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா நீங்கள் வறுக்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அரிசி வந்து நல்லா பொடிஞ்சு வருதா, பொரிஞ்சு கொஞ்சம் கலர் மாறுற ஸ்டேஜ் நமக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது, அதனால் லைட்டாக ஹீட் ஆனோம் நம்ம வந்து அப்படி வறுத்து விட்டுக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து வாசத்துக்காக தான். அப்புறமா ஒரு துண்டு சுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே சுக்கு சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சளி ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் நமக்கு வந்து அப்படியே கொஞ்சமாக அப்படியே இறக்கி விட்டுரும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நல்லா சுக்கெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நான் வந்து நல்லா பைன் பேஸ்ட்டாக சாரி பைனாக பொடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு அதாவது ஆக்சுவலாக நம்ம ஊற்றும் போது எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் அந்த டைமில் வெந்நி கொதிச்சிட்டு இருக்குது. இன்னொரு பாத்திரத்தில் நான் அரைச்சி வச்ச பொடியில் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு, எப்போவுமே வந்து அந்த மாவில் வந்து கொஞ்சம் கெட்டி விடும்ல நம்ம தண்ணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்க வேண்டாங்கிறதுக்காக தான் இதை ஃபஸ்ட்டே தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம கையை வச்சே வந்து அதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம தண்ணி வச்சுருந்தோம்ல, அது வந்து நல்லா கொதி நல்லா கொதிக்காமல் நல்லா பபிள்ஸ் வர ஸ்டேஜ் வந்து இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மாவை வந்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ஓவராலாக நம்ம வந்து கஞ்சி காய்க்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை இங்கே கொஞ்சம் பாதி இங்கே பாதி நம்ம வந்து எடுத்துருக்கோம். அதை வந்து அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து கொதிக்கிறப்போ நல்லா கட்டி விழும். அந்த கட்டி எதுவுமே விழாத அளவுக்கு கரண்டி விட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். அது நல்லா கொதித்து வரும்போது நுரை பொங்கி வந்து வரும். தெரியுதா? அந்த மேலே வந்துட்டு அந்த நுரை வந்து எல்லாமே பொங்கி வரும். அப்பவும் நம்ம வந்துட்டு கெ கிண்டி விட்டே தான் இருக்கணும். எப்போவுமே உளுந்து அரிசி ஆக்சுவலாக உளுந்துமே நல்லா கொதித்து வரும்போது அப்படி கெட்டியாகும். அந்த தன்மை வந்து அதோடய கன்சிஸ்டன்சி வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா பொங்கி பால் மாதிரி மேலே வரும், தெரியுதா? அது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பொங்குனதுக்கப்புறமா நல்லா கெட்டியாக வந்துடும். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வேண்டாம், இதுக்கு முந்தின ஸ்டேஜில் எடுத்துருவேன் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா கெட்டியான ஸ்டேஜில் தேங்காய் பூ நல்லா தேங்காய் திருவி வச்சுட்டு தேங்காய் பூவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். என் பையனுக்கு கொடுக்குறதுனால அவன் கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா ஸ்பூன் வச்சு கொடுத்தா சாப்பிட்டுப்பான். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து பீரியட்ஸ் டைமில் நமக்கு ரொம்ப பேக் பெயின் இருக்கும். நார்மலாகவே லேடிஸ்க்கு வந்து பேக் பெயின் இருக்கும். அதுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த ம மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் அந்த கருப்பு உளுந்து வந்து எப்படியாவது சாப்பாட்டில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் இனிப்புக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து சுகர் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை இது வேண்டவே வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அப்படியே ஒரு கிளாஸ்க்கு வந்து மாற்றி நீங்கள் வந்துட்டு இதை குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லா கெட்டியாகவே எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஆறுன சூடாக இருக்கப்போ நம்ம குடிச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பையனுக்கு ஸ்பூன் வச்சு கொடுத்துருவேன். இந்த வந்து இந்த பொடி இருக்குல்ல, அந்த பொடியை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நம்மளால் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸ் நாங்களும் கொடுக்கணும். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.